ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த மாலா நல்லா படிப்பான்றதுனால யாரோ ஒருத்தர் அவளுக்கு உதவி செய்து ஒரு பெரிய பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டாங்க. அங்க பணக்காரரோட பிள்ளைகள் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. எல்லாருமே மாலாவை அவளுடைய குடும்ப சூழ்நிலையினால கேலி செய்தாங்க. ஆனா அவ அதை பத்தி கவலைப்படவே இல்லை. நல்லா படிச்சா, ஒழுக்கமா நடந்துக்கிட்டா. ஒரு நாள் இவ மேல கோபம் கொண்ட ஒரு பொண்ணு அவளுடைய விலையுயர்ந்த கை கடிகாரத்தை கழட்டி மாலாவோட பையில போட்டுட்டா. அதனால பெரிய பிரச்சனை வந்து மாலா அசிங்கப்பட்டா. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த கடிகாரத்தை போட்ட பொண்ணு பள்ளிக்கூடம் முடிஞ்சு போயிட்டு இருக்கும்போது மயங்கி கீழே விழுந்துட்டா. கூட இருந்த பிள்ளைகள்லாம் ஓடிட்டாங்க. ஆனா மாலா கூட இருந்து உதவிக்கு ஆள் கூட்டிட்டு வந்து அவளை மருத்துவமனையில சேர்த்து விட்டா. அப்பதான் அந்த பொண்ணுக்கு புரிஞ்சுது, எவ்வளோதான் நம்ம கஷ்டப்படுத்தினாலும் மாலா நமக்கு நல்லதுதான் செய்திருக்கா அப்படின்னு. நமக்கு விரோதமா செய்யறவங்களுக்கு நம்ம நன்மை செய்யறதுனால நிச்சயமா அவங்க நமக்கு சாதகமா மாறிடுவாங்க.